செப்டம்பர் ஒன்பது புனித பீட்டர் கிளாவர். ஸ்பெயின் நாட்டிலுள்ள வேட்யூ என்னுமிடத்தில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த விவசாய குடும்பத்தில் கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பதாம் ஆண்டு பிறந்தார் பீட்டர் கிளாவர். பார்சலோனாவிலுள்ள பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற இவர் கிபி ஆயிரத்து அறுநூற்று இரண்டாம் ஆண்டு பால்மா என்னுமிடத்திலிருந்த இயேசு சபையில் சேர்ந்து என் இறப்பு வரையிலும் என்னை இறைபணிக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று வாக்களித்தார். கிபி ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பீட்டர் கிளாவர் ஆப்பிரிக்காவிலிருந்து கொலம்பியாவிற்கு இழுத்து வரப்பட்ட கருப்பின அடிமைகளுக்கு இறைப்பணிகளைச் செய்தார். அடிமைகளின் வியாபாரம் தழைத்தோங்கியிருந்த அக்காலகட்டத்தில் அம்மக்களுக்கு பணியாற்றுவதற்காக அம்மக்களின் மொழியினையும் கலாச்சாரத்தினையும் அறிந்து கொண்டார். அடிமையாயிருந்த மக்களுக்கு நாற்பது ஆண்டுகள் இறைப்பணிகளைச் செய்த அருட்தந்தை அலோன்சா சாந்தோவின் வழிகாட்டுதலின்படி தன் பணிகளைச் செய்த பீட்டர் கிளாவர் அம்மக்களுக்கு இறை அன்பையும் அடிப்படை மனித உரிமைகளையும் எடுத்துக் கூறினார். அடிமை முறைகளை ஆதரித்த அதிகாரிகளினால் பல்வேறு தடைகளையும் துன்பங்களையும் சந்தித்த அருட்தந்தை பீட்டர் கிளாவர் அடிமைகளாயிருந்த மூன்று லட்சம் மக்களுக்கு திருமுழுக்கு அளித்து ஆண்டவரை அறிவித்தார். அடிமைகள் எனது சகோதரர்கள் என்று கூறி அடிமைகள் தாங்களும் மனிதர்களே என்று உணரச் செய்து அவர்களின் நல்வாழ்விற்காக இறைப்பணிகளைச் செய்த அருட்தந்தை பீட்டர் கிளாவர் கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் நாள் விண்ணகமடைந்தார். அடிமைகளாக இருக்கின்ற மக்களிடம் நாம் வாயினால் பேசுவதை விட்டுவிட்டு தொண்டு நிறைந்த கரங்களால் பேச வேண்டும் என்று கூறி அடிமை மக்களுக்காக உழைத்த அருட்தந்தை பீட்டர் கிளாவரை திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் நாள் புனிதராக உயர்த்தி அடிமைகளின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித பீட்டர் கிளாவர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இன்றும் அடிமைகளாய் வாழுகின்ற மக்களுக்காகவும் அவர்களின் மீட்பிற்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.